எல்லாரும் எப்பவும் சந்தோஷமாக இருங்க. எனக்கு சுத்தமாக சமைக்க தெரியாது, எனக்கு சமைக்கவே வராது, நான் சமைச்சா டேஸ்ட்டாகவே இருக்காது அப்படின்னு சொல்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ எண்டில் முக்கியமான ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்குங்க. இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். இதாங்க என்னுடைய ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. சமைக்கவே தெரியாதவங்க கூட இந்த ரெசிப்பியை பத்தே நிமிஷத்தில் சிம்பிளாக டேஸ்ட்டாக சமைக்கலாங்க. வாங்க எப்படி சமைக்கலாம்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. கடுகு, சீரகம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதை மட்டும் போடுங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்து போட்டு நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே உங்களுக்கு சின்ன ஒரு மோட்டிவேஷனுங்க. நீங்கள் குடும்பம், குழந்த எவ்வளோ கஷ்டம் துன்பத்தையும் தாண்டி வந்திருப்பீங்க. அதுக்கு இடையில உங்கள் கோலை மறந்துருப்பீங்க. இவ்வளோ நாள் மறந்தது போதுங்க. இப்போ இந்த கோலை உங்கள் கையில் எடுங்க. யார் என்ன சொன்னாலும் உங்களால் முடியாது, உன்னால் சாதிக்க முடியாது, உன்னால் செய்ய முடியாது, ஏன் நீங்களே என்னால் முடியாதுன்னு நினச்சாலும் சரி, தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை இதோட விட்டுருங்க. நிச்சயமாக இப்போ கையில் எடுங்க அந்த கோலை, உங்களால் சாதிக்க முடியுங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க எப்பயுமே நான் நினைக்கிறது, என்னால் முடியல அந்த உலகத்தில் யாரா யாராலும் முடியாது. இதுதாங்க என்னுடைய தாரக மந்திரம். கண்டிப்பாக உங்களாலே முடியுங்க. உங்கள் விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமாக இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களால் லைஃப்பில் ஜெயிக்க முடியும். நீங்கள் நல்லா வெங்காயம் தக்காளி வதக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. நான் என்னடா இது கடையில் வாங்கின தூள் போடுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. என்கிட்ட தூள் காலி ஆயிடுச்சு. அதனால் மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. நீங்கள் எத்தனை பேருக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றுங்க. இப்போ நான் நாலு பேருக்கு தகுந்த மாதிரி நான் செய்கிறேன். நீங்கள் ஒரு ரெண்டு பேருக்குன்னா ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்குங்க. ஒரு மூணு முட்டை போட்டுக்குங்க போதும். நான் நாலு பேருக்கு செய்யறதுனால ஒரு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேங்க. இந்த பக்குவத்தில் உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் கரெக்டாகுதான்னு சொல்லிட்டு கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துருங்க. டேஸ்ட் பார்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அது அந்த மசாலாலாம் கொதித்து வரும். ரொம்ப நேரம்லாம் கொதிக்க தேவையில்ல. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதுங்க. அந்த மசாலா நல்லா கொதி வந்துடும். அதுக்கப்புறம் முட் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு முட்டையை நீங்கள் உடச்சி ஊற்றிக்குங்க. அவ்வளோதாங்க. உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அது நல்லா தொக்கு மாதிரி வரும். உடனே ஆஃப் பண்ணிடணும். நான் கடைசியாக சொல்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு டிப்ஸு. ஒன்றும் இல்லைங்க, கருவேப்பிலை பொடி தாங்க. நான் வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை வாங்கி வந்து காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அதை பொடி பண்ணி மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். நான் எந்த தொக்கு, குழம்பு இல்லை குருமா எதுவாக இருந்தாலும் வீட்டில் கருவேப்பிலை இல்லைன்னா கவலைப்பட மாட்டேங்க. அதில் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போடுவேங்க. அதில் இருக்கும் பாருங்க டேஸ்ட்டு, அவ்வளோ வாசமாக இருக்குங்க. எந்த குழம்பு வச்சாலும் சரி, கார குழம்பு, சாம்பார் எது வச்சாலுமே குருமா, அதை சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் போடுங்க. உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் வாசமும். நீங்கள் சாதாரணமாக வைக்கிற குழம்பு இன்னும் சுவை அதிகமாக இருக்குங்க. இதாங்க நான் சொல்ல வந்த டிப்ஸு. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் குழம்பு ரொம்ப அற்புதமாக இருக்கும். வைக்க தெரியாதவங்க கூட இதை கற்றுக்கினீங்கன்னா செமையாக இருக்குங்க. பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சப்பாத்தி தோசை ரெண்டுமே, ஒருத்தவங்க சப்பாத்தி கேட்குறாங்க, ஒருத்தவங்க தோசை கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, இந்த ஒரு டிஷ்ஷை வச்சு தாங்க சமாளிக்கணுங்க.
இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் எக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீடியோவில் உங்களுக்கு லாங் வீடியோ வேணுமா இல்லைனா ஷார்ட் வீடியோ வேணுமான்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் நான் அடுத்தது என்ன வீடியோ போடணுன்னு நான் யோசிப்பேங்க. எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். பண் இது வரையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இனிமேலும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல நல்ல கண்டென்ட்டோட நான் வீடியோ போடுவேன். உங்களுக்கு குக்கிங் அல்லது குக்கிங் டிப்ஸு இல்லை மோட்டிவேஷ்னல் சேனல் எது வேணுங்கிறத கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற கமெண்ட்டை வச்சு தான் நெக்ஸ்ட்டு நான் என்ன வீடியோ போடுவேன்னு எனக்கு தெளிவாக தெரியுங்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னடா இது வீடு இப்படி கோலமாக நினைக்காதீங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணணும், அதனால தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோ வேணாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.